Hi, hello, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Saturday. So Saturday evening routine தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கம் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் என்ன, நைட்டு டின்னர் என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நைட்டு டின்னர் வந்து ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது. நான் ஆஃப்டர்நூன் வந்து செஞ்சு வச்ச சாம்பார் ரைஸ் அப்படியே இருக்குது. ஸோ அதனால் நைட்டு அதை வச்சு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகி மாவு வந்து அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ராகி தோசை ஊற்றுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கம்பு தோசை ஊற்றுறது, இதெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மாவுடைய பேட்டர் தான் வந்து அரைக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்ன வேலைகள்லாம் பெண்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து சாப்பிட்டு தட்டுக்குமே சிங்கில் போட்டோம், அவ்வளோதான். இன்னுமே வந்து உள்ளார போய் இன்னும் கிச்சன் உள்ளார நாங்கள் இன்னும் என்ட்ரி ஆகலை. அரௌண்டு பார்த்திங்கன்னா மணி வந்து 6:15 வந்து ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் நான் வந்து கிச்சனை போய் நீட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால அந்த வந்து ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னா அந்த சுறுசுறுப்புலாம் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. ஆனால் லீவுனாலே எங்கேருந்து தான் அந்த சோம்பேறித்தனம் வருதுன்னு தெரியல. ஸோ அப்படி அப்படியே இருக்குது. மிஷினில் போட்ட துணியை வந்து துவைச்சி அப்படியே மிஷின்லேயே இருக்குது, அதை எடுத்து வந்து காய வைக்கணும். ஸோ இப்போ வந்து ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த வேலையை எல்லாத்தையும் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா அதனால் ஒரு கிளாஸ் வந்து காஃபி டீ போட்டு குடிச்சிட்டு ஸோ நெக்ஸ்ட் நம்ம வேறு வேலைகள்லாம் என்னென்னன்றதை பார்க்கலாம். இப்போ என்னென்னலாம் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ஹோம் டூர் போடுங்க. அவங்க வந்து 2-3 வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹோம் டூர் போடாததுக்கான ரீசனும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நம்மளுடைய ஓன் ஹவுஸில் தான் வந்து ஹோம் டூர் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதுக்குரிய காலம் வரும்போது ஹோம் டூர் வந்து போடுறேன். இப்போ நம்ம வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்கனால வந்து ஹோம் டூர் வந்து போடலை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு என்ன விஷயம் வந்து பண்ண போகிறேன், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ அடிக்கடி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்டொமக் பெயின் வருது. இந்த முழங்கால் முட்டி வலிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எனக்கு வந்து ஓவர் பெயினாக இருக்குது. ஏன்னு தெரியல. வெயிட்டும் நார்மலான வெயிட்டில் தான் இருக்கேன். பட் இன்னுமே வெயிட் நான் வந்து ரெடியூஸ் பண்ணணும். வெயிட் லாஸும் ஒரு பக்கம் அப்படியே கோயிங் ஆன் போயிட்டே இருக்குது. ஒரு 2 நாள் வந்து தொடர்ற மாதிரி இருக்குது. 3ஆம் நாள் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக அதுமாரி நிறையா சாப்பிட்ற அந்த க்ரேஸி வந்து ஸ்வீட்லாம் வந்து நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, நாளைக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் அதையும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன் ஸோ அப்படின்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள்லாம் வந்து சாட்டர்டே இப்போ வர வந்து புரட்டாசி மாதம் வந்து பிறக்க போகுது. அதனால் நமக்கு இருக்கிற ஒரு கேப் பார்த்திங்கன்னா மண்டே மட்டும்தான் இல்லையா? டியூஸ்டே அன்றைக்கி வந்து புரட்டாசி வந்து பிறக்க போகுது. ஸோ புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே விரதம் இருப்பீங்களா, இல்லை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் விரதம் இருப்பீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து புரட்டாசி ஃபுல்லாகவே தான் விரதம் வந்து இருப்போமே. ஸோ தரியல் போடுற வரைக்கும் அப்படி இருப்போம். ஆனால் பசங்களாம் இருக்கிறதுனால இந்த முட்டைலாம் செஞ்சால் அப்புறம் என்ன பண்ணுறது, பசங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்னா நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த தாட்டி பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து புரட்டாசி ஃபுல்லாகவே விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐப்பசி, அதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து எப்படி நம்ம வந்து 7 நாள் வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்கிறதுன்றது நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு டேட்டுக்குமே நான் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருப்பேன். இந்த இயருக்குமே கண்டிப்பாக வந்து சஷ்டி விரதத்தை நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா உழவர் சந்தைக்கு வந்து போயிருந்தோம். காலையிலே இந்த கீரைலாம் வாங்குறதுக்கு உழவர் சந்தை போயிருக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நெல்லிக்காய் கிடச்சிது. ஸோ இந்த பெரிய நெல்லிக்காய், ஸோ இதை வச்சு நான் வந்து ஊறுகாய் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அதனுடைய ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் இருக்குது. இப்போ என்னோடய கிச்சனை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்படி இந்த கிச்சன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணும். ஏன்னா வந்து சாப்பிட்ட தட்டு எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு நீட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம வேலைகள்லாம் ஸ்டார்ட் அப் வந்து பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து தோசை மாவுக்கு வந்து பேட்டர் வந்து அரைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கம்பு வந்து எந்த அளவில் மெஷர்மெண்ட்டில் இருக்குமோ அதே அளவுலேயே அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து 1/4 கிளாஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ அரைச்சி இந்த பேட்டர் வந்து எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி தோசை இட்லி நம்ம வந்து கொடுக்கலாம். நான் அடிக்கடி வந்து கம்பு தோசை அதெல்லாம் செய்வேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிங்க்கு பாத்திரம் இதெல்லாம் இப்படி இப்படியே இருக்குது, அப்படியே மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பால் பேக்கெட். ஸோ பால் பேக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு இது எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து வேலையை ஸ்டார்ட் அப் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப ரிலாக்ஸாக நான் வந்து காஃபி வந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து ரொம்ப ஹரி பரியில் பண்ணுற போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது நான் இது மாதிரி ஒரு கிளாஸ் வந்து காஃபியோ டீயோ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் எனக்குன்னு டைம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணிட்டேன். ஸோ நெல்லிக்காவுமே வெந்து வந்துருச்சு. ஸோ நெல்லிக்காவெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ஸ்டாப் ஆகுமே. அதனால நான் வந்து அடிக்கடி வந்து நெல்லிக்காய் ஜூஸாக போட்டு குடிக்கிறதோ இல்லை நெல்லிக்காய் ஊறுகாய் இதுமாரிலாம் வந்து நான் வந்து எடுத்துப்பேன். ஸோ நீங்களும் அதுமாரிலாம் எடுத்துப்பீங்களா அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகி மாவு தோசை பேட்டர் வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நான் வந்து ரொம்ப குவான்டிட்டி வந்து கம்மியாக போட்டிருக்கேன் அப்படின்னா நான் வந்து மிக்சிலேயே வந்து அரைச்சி எடுத்துருவேன். கொஞ்சம் அதிகமாக போடுற மாரி இருந்தால் நம்ம வந்து கிரைண்டரில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து தாளிக்க போகிறோமே, அதுக்கு என்னென்ன வந்து மேல் பொடி வந்து அரைக்கிறதுன்றதை சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஆட் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது மூணுத்துமே நல்லா நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடுகு வந்து தீஞ்சிரும், அதனால் வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து வறுத்து நம்ம தட்டில் ஆற வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நீங்களாம் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க, மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பெரிய பெரிய லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது நல்லா வந்து ஜீரகமாகட்டும் கடுகாகட்டும் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாகவே புரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் வந்து அதை டக்குன்னு நம்ம வந்து கைவிடாமல் வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இல்லைனாக்கா நமக்கு வந்து டக்குன்னு வந்து அடி பிடிச்சிக்கும்.
சாரி தீஞ்சு போயிடும். அதனால் நம்ம வந்து கைவிடாமல் கிளறி விட்டு நான் இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஸோ கைவிடாமல் கலரும் தீயக்கூடாது. பட் ஆனால் அந்த கலர் மட்டும் மாறிட்டால் போதும். இப்போ கடுகு பாருங்கள் அப்படியே வெடிக்குதா, இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சு மேல் பொடி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காய் வந்து எப்படி வந்து தாளிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் உள்ளார இருக்க அந்த சீடு இருக்கு இல்லையா, இந்த சீடை வந்து ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஸோ எல்லாத்துலேயுமே அதுமாரி நான் வந்து சீடை வந்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்ததுனா தான் நம்ம டக்குன்னு வந்து எடுக்க முடியுது. ஸோ அதனால் நல்லா நெல்லிக்காய் வந்து வெந்து கொஞ்சம் வெடித்து வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து அந்த நெல்லிக்காய் உள்ள இருக்க சீடெலாம் எடுத்துடலாம். சீட் இல்லாமல் எடுத்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இந்த நெல்லிக்காயை அந்த எண்ணெயோடு போட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம என்ன தான் நம்ம வந்து இப்போ ஹேர் பேக் ஆகட்டும், ஃபேஸ் பேக் ஆகட்டும், நம்ம என்ன தான் போட்டாலுமே நம்ம இன்டேக் வந்து என்னென்ன எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நல்லா வந்து நம்ம இது மாதிரி ஹெல்த்தியான விஷயத்தெல்லாம் செய்யும் போது நமக்கு ஈஸியாக வந்து இந்த ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிறது இதெல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இது அப்படியே இந்த நெல்லிக்காய் அப்படியே இந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், நல்லா நான் வந்து எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணினாலும் இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாவே நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது நல்லா அப்படி எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாரி ஊறுகாய் இந்த ஊறுகாய்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த வாணலில் நம்ம சாப்பாடெலாம் பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் சாதமே நம்ம வந்து நிறைய பேர் வந்து கிளறி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பூண்டு ஊறுகாய், வெங்காய ஊறுகாய் இதெல்லாம் போடுறாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து சாப்பாடாகவே வந்து நமக்கு வந்து கிளறி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து வெறும் தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம அந்த உப்பு, அந்த மிளகாய் தூள் எல்லாம் இந்த நெல்லிக்காயில் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் வந்து நம்ம நல்லா நம்ம வந்து வதக்கிக்கிறேன்.
இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம தொட்டுக்கலாம் வேணுன்ற அவசியமே கிடையாது. இதுலேயே புளிப்பு, காரம் எல்லாமே இதிலே இருக்கும். அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து தொட்டுக்க செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஊறுகாய் ரெசிபி செஞ்சு முடித்தோடனே சாய் கீத்திலாம் இதுலேயே வந்து சாப்பாடு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மேல் பொடி அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சுவையான சூப்பரான ஹெல்த்தியான நம்மளுடைய நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இன்னும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இது நீங்கள் வந்து 1 வீக் அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். இல்லை நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா நல்லா வந்து ஆற விட்டு நீங்கள் வந்து ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 1 மந்த் வரைக்கும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுடைய நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடும். சுவையான மணக்க மணக்க நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இது கூட நான் இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிட்டு இதுவுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இதுக்கு மேலே இப்போ வந்து லைட்டாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலைன்றது ஆப்ஷனல் தான், நீங்கள் போடலாம் போட்டுக்கலாம், வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை போடுவேன்றனால நான் இதை வந்து போட்டுக்கிறேன். இதையும் நீங்கள் வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா இதை நம்ம வந்து இந்த தனி மிளகாய் தூள் போட்டிருக்கோம்ல, இது வந்து சீக்கிரமாக வந்து தீயக்கூடிய இது இருக்குது. அதனால் வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ready. Bye, take care, thanks for வாட்சிங்.